Most important Constitution of India questions. இந்திய அரசியலமைப்பின் முக்கிய பல கேள்விகள். Who is the Supreme Commander of India's Defence Forces? இந்தியாவின் பாதுகாப்பு படைகளின் உச்ச தளபதி யார்? இதற்கான சரியான விடை இந்திய ஜனாதிபதி. ஜனநாயகம் என்பது மக்களால், மக்களால் மற்றும் மக்களுக்கான அரசாங்கம். அது யாருடைய அறிக்கை? Democracy is the government of the people, by the people, for the people. Whose statement is this? The correct answer is Abraham Lincoln. The maximum seat of the Lok Sabha. மக்களவையின் அதிகபட்ச இருக்கை. மக்களவை மாநிலங்களவையின் அதிகபட்ச இருக்கை. இதற்கான சரியான விடை 552, 552 seats. Next, what is the term of the Lok Sabha? மக்களவையின் பதவிக்காலம் எத்தனை வருடங்கள்? சரியான விடை 5 வருடங்கள். 1952, 1952இல் மக்களவைக்கு நடந்த முதல் பொது தேர்தலில் எத்தனை தேசிய கட்சிகள் போட்டியிட்டன? In the first general election to the Lok Sabha in 1952, how many national parties were contested? The correct answer is 14, 14 கட்சிகள், தேசிய கட்சிகள். What is the term of the Rajya Sabha? ராஜ்யசபாவின் காலம் என்ன? ராஜ்யசபா மந்திரியின் பதவிக்காலம் எத்தனை வருடங்கள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் நம்பர் 2, 6 வருடங்கள். இந்தியாவின் இதுவரை எத்தனை முறை நிதி நெருக்கடி அறிவிக்கப்பட்டுள்ளது? How many times has financial emergency has been declared in India so far? And the correct answer is ஒரு முறை கூட இல்லை. What does the 12th schedule focus on? 12வது அட்டவணை எதில் கவனம் செலுத்துகிறது? அந்த அட்டவணை இருக்கு இல்லையா, இந்திய அரசியலமைப்பின் அட்டவணையை, இதற்கான சரியான விடை வந்து நகராட்சிகளின் அதிகாரங்கள். அந்த அட்டவணை வந்து அது ஷார்ட் ஃபார்மில் எப்படி நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னா, மெமரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, tear of old PM, tears of old PM. இதனுடைய 10வது அட்டவணை எதை குறிக்கிறது என்பது கட்சி மாறுதலுக்கு எதிரான சட்டம். கட்சி மாறுதலுக்கு எதிரான சட்டம். 11வது அட்டவணை எதில் கவனம் செலுத்துகிறது? 11வது அட்டை எதில் கவனம் செலுத்துகிறது?
இதற்கான சரியான விடை பஞ்சாயத்துகளின் அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகள். What is the role of the legislature? சட்டமன்றத்தின் பங்கு என்ன? இந்த இமேஜில் ஷோ பண்ணியிருக்காங்க பாருங்கள். Branches of government, legislative, executive and judicial. அதில் லெஜிஸ்லேட்டிவ் உடைய பங்கு என்ன? சட்டங்கள் உருவாக்க வேண்டும், சட்டங்கள் உருவாக்க வேண்டும். How many schedules were there originally in the constitution? அரசமைப்பில் முதலில் எத்தனை அட்டவணை இருந்தன? முதன் முதலில் எத்தனை அட்டவணைகள் மீன் 8 அட்டவணைகள் இருந்தன. What is the role of the government executive? Legislative பற்றி பார்த்தோம், இப்போ எக்ஸிக்யூட்டிவ் பற்றி கேட்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் என்ன, அவனுடைய பங்கு என்ன, அரசாங்க நிர்வாகத்தின் பங்கு என்ன? சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்த கேள்வி, What are the two houses of the parliament? பாராளுமன்றத்தின் கீழ் சபை, two houses of the parliament, பாராளுமன்றத்தின் இரண்டு வீடுகளை பற்றி நம்ம சொல்லுங்க. அது பேர் என்ன? லோக்சபா, ராஜ்யசபா. பேர் என்ன? Lok Sabha, Rajya Sabha. What is the lower house of the parliament called? பாராளுமன்றத்தின் கீழ் சபை என்ன அழைக்கப்படுகிறது? அதில் மக்களவை, லோக்சபான்னு சொல்லுவாங்க, மக்களவை. What is the legislature of India called? இந்தியாவின் சட்டமன்றம் என்ன அழைக்கப்படுகிறது? இதுக்கான சரியான விடை இந்தியா நாடாளுமன்றம். Who is the head of the government in India? இந்தியாவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? இந்தியாவின் அரசாங்கத்தின் தலைவர் யார்? Who is the head of the government of India? And the correct answer is இந்தியாவின் பிரதமர், President of India. Who is the head of the state in India? Who is the head of the state in India? And the correct answer is India Janadhipathi, President of India. What are the fundamental rights? அடிப்படை உரிமைகள் என்ன? ஒரு மனுஷனுடைய அடிப்படை உரிமைகள் என்ன? இந்த இந்திய அரசியலமைப்பின் அட்டவணைப்படி என்ன கூறுகிறது? அரசியலமைப்பின் மூலம் அனைத்து குடிமக்களும் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. What is the highest court in India? இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றம் எது?
சரியான விடை இந்திய உச்ச நீதிமன்றம், Supreme Court of India. What type of government does India have? இந்தியாவில் என்ன மாதிரியான அரசு உள்ளது? கரெக்ட் ஆன்சர் is பாராளுமன்ற ஜனநாயகம். How many languages are included in the eighth schedule of the Indian Constitution? இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் சேர்க்கப்பட்டுள்ளன? The correct answer is 22 மொழிகள். On the recommendation of which committee the two-tier Panchayati Raj system was introduced in India? எந்த குழுவின் பரிந்துரையின் பேரில் இந்தியாவில் இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து ராஜ் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது? அசோக் மேத்தா கமிட்டி. எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் கீழ் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு வயது 60இலிருந்து 62ஆக உயர்த்தப்பட்டது? The retirement age of High Court judges was increased from 60 to 62 years. The correct answer is 15வது அரசியலமைப்பு திருத்தம். Languages are mentioned in which schedule of the Indian Constitution? இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் மொழிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? The correct answer is எட்டாவது அட்டவணை, எயித்து ஷெட்யூல். எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் டெல்லி தேசிய தலைநகர் பிரதேசமாக மாற்றப்பட்டது? By which amendments of the Constitution Delhi was made the National Capital Territory? The correct answer is 69, 69வது அரசியலமைப்பு. How many schedules are there in present time in the Constitution of India? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தற்போது எத்தனை அட்டவணைகள் உள்ளன? The correct answer is 12, 12. இந்திய அரசியலமைப்பின் ஒன்பதாவது அட்டவணை அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? The ninth schedule of the Indian Constitution was added by which constitution amendment? First அரசியலமைப்பு திருத்தம். How many princely states were there in India at the time of partition in India? India பிரிவினையின் போது இந்தியாவில் எத்தனை சமஸ்தானங்கள் இருந்தன?
The correct answer is 562 princely states. Next, which article of the Constitution made a right to form cooperative societies a fundamental right? கூட்டுறவு சங்கங்களை உருவாக்குவதற்கான உரிமையை அடிப்படை உரிமையாக்கியது அரசியலமைப்பின் எந்த பிரிவு? இதற்கான சரியான விடை ஆர்டிக்கல் 19. Thank you and best wishes. கண்டிப்பாக exams.com subscribe செய்யவும்.